ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா இந்த 20 வயசு பசங்கள்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எய்தர் ஜிம்மில் போய் வெயிட் ரொம்ப அதிகமாக தூக்கிடுவாங்க, ஒரு ப்ராப்பரான கோச் இருக்க மாட்டாங்க, கைடன்ஸ் இருக்க மாட்டாங்க, தூக்கிடுவாங்க. இல்லை அப்படின்னா பைக்கில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் ஹம்பில் ஏறி இறங்கும் போது, பைக்கில் இருந்து ஸ்கிட் ஆகும் போது, இல்லை வந்து குழியில் எதுவும் விட்டுரும் போது ஒரு ஜர்க்கி மூமெண்ட் இருக்குல்ல, இந்த ஜர்க்கி மூமெண்ட் தாங்க ரொம்ப டேஞ்சர் இந்த டிஸ்க்குக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஸ்கில் இருக்கிறத ஆனுலர் நியூக்ளியர்னு சொல்லிட்டு ரெண்டு பகுதி இருக்கும். இந்த நியூக்ளியர் பகுதி இருக்கு இல்லையா, ஒரு ஜெல்லி கன்சிஸ்டன்சில இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்புகளுக்கு நடுவில் வரக்கூடிய ஒரு வைப்ரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு சோஃபா மாதிரி ஒரு குஷன் மாதிரி நம்ம பாடியை வச்சிருக்கிறது அதனோட மெயின் வேலையே பார்த்தீங்கன்னா. ஸோ அதை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப அதிகமாக ஜர்க்கு கொடுக்கும் போது ரொம்ப ஓவராக அது வந்து பிதுங்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை பிதுங்கி ஒரு இடத்துல இந்த அவுட்டர் லேயர் இருக்கும் ஜவ்வுக்கு, அதை நான் இமேஜஸில் காமிக்கிறேன். இந்த அவுட்டர் லேயரில் பார்த்தீங்கன்னா ஒரு கீறல் மாதிரி, ஒரு கிழிஞ்ச மாதிரி வரும், ஆனுலார் டேர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி டேர் ஆகும் போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியஸ் வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கு இல்லையா, ஜெல்லி மாதிரி, அது என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு டக்குன்னு அது வந்து நல்லாவே ப்ரொலாப்ஸ் ஆகிடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை காரணமாக, அதாவது இப்போ குனிஞ்சிட்டே வேலை செய்கிறாங்க அப்படின்னா கழுத்து அதிகமாக அஃபெக்ட் ஆகும். ரொம்ப கீழே குனிஞ்சிட்டே வேலை செய்கிறாங்க, அதாவது இந்த தோட்ட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குனிஞ்சிட்டே பண்ணணும். அதே போல் இந்த வீட்டு வேலைக்கெல்லாம் போகிறோம், கூட்டுறோம், துடைக்கிறோம் அப்படிங்கும் போது நல்லா கீழே குனிஞ்சு பண்ணும்போது பேக்கில் இருக்க டிஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிக்கும். இந்த தேய்மானம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பரான நியூட்ரிஷன் கிடையாது, ப்ராப்பரான ஒர்க் அவுட்ஸ் கிடையாது, எக்ஸசைஸ் கிடையாது. ப்ராப்பரான நியூட்ரிஷன் அப்படின்னா இதுக்கு ரொம்ப முக்கியம் மெக்னீஷியம் ரொம்ப முக்கியம். அதே போல் பார்த்தீங்கன்னா விட்டமின் B12, vitamin D, இந்த மாதிரி நிறைய நியூட்ரிஷன் வந்து நமக்கு ப்ராப்பராக தேவை. ஆனால் நம்ம இதெல்லாம் பிளட் டெஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஜிங்க்கு, செலினியம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் வந்து கூட குறைய இருக்குது, இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்னும் போது இந்த டிஸ்க்கு வந்து கண்டிப்பாக சீக்கிரமாகவே டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் ஸ்பெஷலாக இந்த டிஸ்கில் வந்து நிறைய போர்ஷன் வந்து கிட்டத்தட்ட 70% 80% தண்ணி மட்டும்தான் இருக்குங்க. ஸோ வாட்டர் கன்சிஸ்டன்சி ப்ராப்பராக இல்லை, இந்த இடத்துக்கு வந்து ப்ராப்பராக வாட்டர் வந்து சப்ளை இல்லைனாலும் உங்களுக்கு வந்து டிஸ்க்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை பற்றின ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, இல்லை வந்து என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 9943152186 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. Thank you so much.